Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العلي العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: يا أيها الناس توبوا إلى الله فإني أتوب في اليوم إليه 100 مرة. رواه مسلم. வல்லவனாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கு எல்லா புகழும் உரிதாகட்டுமாக. குறிப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு நிமிடத்தை படைக்கின்ற போதும் ஒரு காரணத்திற்காக படைத்திருக்கிறான். எந்த ஒரு விஷயத்தையும் வீணாக படைக்காதவன் இறைவன். எனவேதான் அல்லாஹுவை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது அஹ்சனுல் ஹாலிகீன், படைப்பாளர்களேயே மிகவும் அது அழகாக படைக்கக்கூடிய ஒரு தன்மை அல்லாஹுவுக்கு இருக்கிறது. அல்லாஹ் இந்த உலகத்தில் எவ்வளவோ விஷயங்களை படைச்சிருக்கிறான். ஏதாவது ஒரு விஷயத்தை மனிதனால் இந்த படைப்பினத்திலே இந்த குறை இருக்கிறது என்று நம்மால் சொல்ல முடியுமா? மனிதனையே நீங்கள் யோசிச்சு பாருங்க. மனிதனுடைய மூக்கையும் தன்னுடைய கண்களையும் முகத்தையும் எவ்வளவு அழகாக படைத்திருக்கிறான். இதை நம்முடைய கண்ணை தலைக்கு பின்னாடி வச்சிருந்தா என்ன ஆகிறது?
அப்போ எதையுமே ஒரு திட்டமிட்டு இறைவன் நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை படைப்பினங்களிலேயும் படைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் ரமலான் என்கிற ஒரு புனிதமிக்க ஒரு மாதத்தையும் அல்லாஹ் நம்முடைய நலனுக்காக வேண்டி, என்னுடைய அடியார்கள் எப்படியாவது சுவனத்திற்குள் நுழைந்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவன் படைத்திருக்கிறான். எனவே ரமலான் மாதத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது, ரமலானு ஷஹ்ரு உம்மத்தி, ரமலான் இருக்கிறதே அது என்னுடைய உம்மத்தினுடைய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து சொல்லியிருக்கிறார்கள் என்றால் அந்த மாதத்திற்கு நிகராக எந்த ஒரு மாதமும் இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்த உம்மத்திற்கென்று அல்லாஹ் ஒரு மாதத்தை குறிப்பாக்குகிறான் என்று சொன்னால் அந்த உம்மத்தினர்கள் எல்லோரும் இதிலே சுவனம் பெறுவதற்காக உள்ள மாதம், உம்மத்தினர்களினுடைய வெற்றியை முன்னெடுத்து வைக்கின்ற ஒரு மாதம் என்பதை அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறான். அப்போ ரமலானுக்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. அது என்னென்ன விஷயங்கள் என்பதைத்தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். முதல்ல ரமலான் வருவதற்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற விஷயம் என்னென்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷாபான். யா அல்லாஹ், ரமலான் வர்றதுக்கு 2 மாதங்கள் முன்பதாகவே நாயகம் இந்த துஆவை கற்றுக் கொடுத்து விட்டார்கள். ரஜபிலே எங்களுக்கு பரக்கச் செய், ஷாபான் மாசத்திலே எங்களுக்கு பரக்கச் செய். வ பல்லிகனா ரமலான், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. அப்போ எந்த ஒரு பாக்கியத்தையும் ஒரு மனிதன் நாடினால் அதை அடைந்துவிட முடியாது. இறைவனுடைய உதவி இருந்தால் மட்டுமே எல்லா நற்காரியங்களையும் ஒரு மனிதனால் செய்ய முடியும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. நம்ம நினைக்கலாம், நான் இன்னைக்கு ஜும்மா தொழுக வந்திருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், இறைவன் உங்களுக்கு நேர்வழி பெற வேண்டும், நீங்கள் இன்று தொழுக வேண்டும் என்று இறைவன் நாடியிருக்கிறான், அதனால் நீங்கள் தொழுக வந்திருக்கிறீங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் அல்லாஹ்விடத்தில் ஒரு இபாதத்தை நாம் செய்ய போகிறோம் என்று சொன்னாலும் சரி, ஒரு வணக்கத்தை நாம் இனிமேல் நிறைவேற்றப் போகிறோம் என்று சொன்னாலும் சரி, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இப்போ ரமலானுக்கு முன்னாடி ஒவ்வொரு மனிதருமே துஆ செய்யணும். என்ன துஆ செய்யணும்? யா அல்லாஹ், ரமலானிலே முழுமையாக நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு. ஏனென்றால் ஒரு ரமலான் இருக்கிறதே, அது மறுபடியும் போயிட்டா திருப்பி கிடைக்காது. ரமலானிலே ஃபரதுடைய தொழுகைக்கு அல்லாஹ் தஆலா 70 மடங்கை அல்லாஹ் தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம்தான் இந்த ரமலானினுடைய மாதம். எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா இபாதத்துக்கள் வணக்கங்களை செய்தால் நன்மையை தருகிறேன் என்று சொல்கிறான். ஆனால் ஹதீஸுல் குதுசியிலே இந்த நோன்பை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்கிற போது, அஸ்ஸௌமு லி, நோன்பு இருக்கிறதே அது எனக்குரிய வணக்கம், அன அஜ்ஸி பிஹி, நானே அதற்கு கூலி கொடுக்கின்றேன் நேரடியாக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தானி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம் இருக்குது. ஒன்று, அவர் நோன்பு திறக்கின்ற போது அவருக்கு கிடைக்கின்ற சந்தோஷம். இன்னொன்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் கியாமத்து நாளிலே அல்லாஹ்வை தரிசிக்கின்ற போது கிடைக்கின்ற சந்தோஷம். அப்போ இந்த ஒரு மிகப்பெரிய மகத்தான சந்தோஷத்தை அல்லாஹ் நோன்பாளிக்கு கொடுக்கின்றான். அப்போ முதல்ல நாம் செய்ய வேண்டிய விஷயம், அல்லாஹ்விடத்தில் துவாவிலே யா அல்லாஹ் எங்களுக்கு இபாதத்துக்கான தௌஃபீக்கை நீ கொடு அப்படின்னு துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மனிதன் துவாவினால் ரெண்டு விஷயத்தையும் மாற்றலாம். அதாவது நம்முடைய கலா கதரை அல்லாஹ் எழுதிவிட்டான் என்று சொன்னால் அது நடந்துத்தான் தீரும், அதை யாராலையும் மாற்ற முடியாது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட கலா கதரை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது என்று சொன்னால் அந்த துவாவிற்கும் இருக்கிறது, சதக்காக்களுக்கும் இருக்கிறது. நாம் செய்கிற தான தர்மங்கள் அதிகமாக செய்கிற போது அல்லாஹ் நம்முடைய விதியிலே கலா கதரிலே ஏதாவது பலா முசீபத்துக்கள் அல்லாஹ் நாடி இருந்தால் அதை அந்த சதக்காக்களும் நாம் செய்கின்ற துவாக்களும் அதை மாற்றி எழுதிவிடுகின்றன. அதே போல ஒரு மனிதன் ரமலானுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், அவர் பெருநாளை சந்திப்பதற்காக வேண்டி புது துணிகளை ரமலானுக்கு முன்னால் ஒரு மனிதன் எடுத்து வைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா இன்றைய சமுதாயம் ரமலான் முழுவதுமே கடைகளிலே தங்களுடைய நேரங்களையும் தங்களுடைய இபாதத்துக்களை செலவழிப்பதை விட அதிகமான நேரங்களை பொருட்கள் வாங்குவதிலே செலவிடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ கடைகளிலே நம்முடைய நேரங்களை செலவிடுறதை விட ரமலானுக்கு முன்பதாகவே நான் பெருநாளுக்காக வேண்டி துணி எடுத்தாச்சு, அதே போல் நான் 27 அன்றைக்காக வேண்டியும் துணியை நான் எடுத்து விட்டேன். இப்படி ரமலானிலே எந்த வேலைகளையும் நான் செய்து கொள்ளாமல் நம்முடைய அலுவல்களை ரமலானுக்கு முன்பதாகவே செய்து முடித்துவிட்டு, ரமலான் வரப்போகிறது, அல்லாஹ்வே இனிமேல் நான் இபாதத்துக்காக மட்டுமே இந்த மாதத்தில் இருக்கிற ஒவ்வொரு நொடிகளையும் நான் செலவிடப் போகிறேன் என்கிற சிந்தனையில் ஒவ்வொரு முஃமினும் செயல்பட வேண்டும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துக்கு இன்னொரு சிறப்பையும் நமக்கு அல்லாஹ்வும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கொடுத்துருக்கிறாங்க. அதில் என்ன சிறப்புன்னா, குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற போது ஷஹ்ரு ரமலான் அல்லதி, இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதில் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. வேற எந்த டெஃபினேஷனையும் அல்லாஹ் தரல, ஒரே ஒரு விளக்கத்தை அல்லாஹ் தருகிறான் என்று சொன்னால் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. அப்போ குர்ஆன் எவ்வளோ பெரிய ஒரு வேதம் என்பதை நாம் உணர வேண்டும்.
சொல்லப்படுகிறது, இந்த குர்ஆனை ஒரு மனிதன் ஓதினால் அதிலே ஷிஃபாவையும் அல்லாஹ் தருகிறான். ஒரு மனிதன் ஓதினால் அதிலே அவருடைய ஆயுளையும் அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். ஒரு மனிதர் ஓதினால் அவருடைய வியாபாரத்தையும் அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். ஒரு மனிதர் ஓதினால் அவருக்கு வரக்கூடிய கஷ்டங்களையும் அல்லாஹ் நிவர்த்தி செய்கிறான். இப்படி ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் குர்ஆனிலே வைத்திருக்கிறான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதைத்தான் சொல்வார்கள். குர்ஆனோடு ஒரு மனிதன் தொடர்புடையவனாக இருந்தால் அவனுடைய வாழ்நாள் முழுவதையும் அல்லாஹுவினுடைய அருளால் அவன் நல்ல முறையிலே செலவிட முடியும். சொல்கிறாங்க குர்ஆனுடைய சிறப்பிலே சொல்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅல்லமு அஸ்-ஸஹராவைனி, நீங்கள் இரண்டு பூக்களை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ என்ன பூ அப்படின்னு சொல்லும்போது யஅனி அல் பகரத்த வ ஆல இம்ரான், சூரா ஆல இம்ரான் என்கிற சூறாவையும் அதே போல சூரத்துல் பகரா என்கிற சூறாவையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஃபைன்னஹுமா யஅத்தியானி அஹ்லுஹுமா யௌமல் கியாமத்தி க அன்னஹுமா கமாமத்தானி. அதாவது நீங்கள் இந்த சூறாவை கற்றுக்கொண்டால் கியாமத்துடைய நாளில் இந்த ரெண்டு சூறாக்களுமே உங்களுக்கு நிழல் தரக்கூடியதாக வரும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி சொன்னாங்க, வ ஃபுர்கானும் மின் தைரின் ஸவாஃபின் பி அஜ்னிஹதிஹா, தன்னுடைய ரக்கைகளை கொண்டு அது உங்களுக்கு நிழல் கொடுக்கும் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅல்லமு அல் பகரத்த, சூரத்துல் பகராவை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஃபஇன்ன அஹ்தஹா பரக்கத்துன், ஏனென்றால் அதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு அது பரக்கத்தை கொடுக்கும் என்று சொன்னார்கள். இப்படி குர்ஆன் இருக்கிறதை நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு வேதமாக இருக்கிறது. மன் ஹத்தமல் குர்ஆன, ஹஸரத் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மன் ஹத்தமல் குர்ஆன நஹாரன் சல்லத் அலைஹில் மலாயிகத்து ஹத்தா யும்சி. ஒரு மனிதன் காலையிலே ஒரு குர்ஆனை முடித்தால் அவன் மீது மாலை வரையிலும் மலக்குமார்கள் சலவாத்து ஓதிக்கொண்டிருப்பார்கள். சலவாத்து என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேற நம்ம ஓதுறது. ஆனால் அந்த சலவாத்தை முஃமின்களாகிய நம்மீது மலக்குமார்கள் ஓதுறாங்கன்னா அதற்கு இஸ்திக்ஃபார் என்று பொருள். அந்த மலக்குமார்கள் மாலை வரையிலும் நமக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் தேடிக்கொண்டே இருப்பார்கள் என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. அதே மாதிரி சொன்னாங்க, ஒமன் ஹத்தமஹு லைலன், யார் இரவிலே ஒரு குர்ஆனை முடித்தாரோ சல்லத்தரைஹில் மலாயிகத்து ஹத்தா யுசுபிஹ, காலையிலே ஆகும் வரை மலக்குமார்கள் அவருக்காக இஸ்திக்ஃபார் தேடிக்கொண்டே இருப்பார்கள் அப்படின்னாங்க. அப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது? நல்ல அமல்களை நாம் செய்வதற்கு இப்பொழுதிருந்தே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம பள்ளிவாசலுக்கு ஐவேளை தொழுகைகளை ஜமாத்தாக தொழுவதை இப்பொழுதிருந்தே நாம் வலிமையாக்கி கொண்டால் ரமலானில் அதிகப்படியான நன்மைகளை, இரட்டிப்பான நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். அப்போ அந்த நன்மைகளை இரட்டிப்பாக கிடைக்கிற போது அதை நம்ம மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதங்கள் நமக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மஸலுல் முஃமின் அல்லதி யக்ரஉல் குர்ஆன, குர்ஆனை ஒரு மனிதன் ஓதுகிறானே அவனுக்கு எப்படி தெரியுமா உதாரணம்? கமசலில் அத்ருஜதி, அதாவது பேரிக்காயை போல. ஒரு பேரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது என்று சொன்னால் அதை போல, ரீஹுஹா தையீபுன், அதனுடைய மனம் நல்ல மனமாக வீசக்கூடியதாக இருக்கும். ஒ தஅமுஹா தையீபுன், அதனுடைய சுவை நல்லதாக இருக்குமே. அப்படிப்பட்ட ஒரு பேரிக்காயை போல ஒரு மனிதன் குர்ஆனை ஓதுகிறான் என்று சொன்னால் அவனுடைய மனம் நன்றாக இருக்கும் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ மஸலுல் முஃமின் அல்லதி லா யக்ரஉல் குர்ஆன, அதே மாதிரி குர்ஆனை ஓதாதவனுக்கு உதாரணம் இருக்குதே, கமஸலி தமரி, காய்ந்த பேரிச்சம்பழத்தை போல. தஅமுஹு தையீபுன், அதனுடைய சுவை நன்றாக இருக்கும். வலா ரீஹலஹா, ஆனால் அதுக்கு மனம் கிடையாது என்றார்கள். அது மாதிரி தான் குர்ஆனை நாம் ஓதுகிற போது அல்லாஹ் நம்முடைய வீடிலே இருக்கக்கூடிய அனைத்து முசீபத்துகளையும் அல்லாஹ் நீக்குகிறான். ஏன்னா மலக்குமார்கள் எந்த இடத்திலே குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த இடத்திலே சூழ்ந்து கொள்கிறார்கள். அப்போ அல்லாஹ்வினுடைய ரஹமத்து எந்த இடத்திலே குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த இடத்திலே இருக்கிறது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உரிலத் அலைய துனூபு ஃபலம் அர ஃபீஹா ஷையன் அஅஸம மின் ஹாமிலில் குர்ஆனி வ தாரிக்குஹு. பெரிய பாவம்னு ஒன்று இருக்குன்னா எல்லா பாவத்தையும் எனக்கு காட்டப்பட்டது, அதில் பெரும்பாவமாக நான் கருதுவது என்னவென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனை மனனம் செய்து குர்ஆனுடைய தொடர்போடு ஒரு மனிதன் இருந்ததற்கு பிறகு அந்த குர்ஆனை அதுக்கு அடுத்து தொடாமல் விட்டுட்டார் அல்லது மறந்து விட்டார், இதை விட ஒரு பெரிய பாவம் எதுவுமே இல்லைன்னாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய உம்மத்தினர்களுடைய நேர்வழிக்காக வேண்டி விட்டு சென்றது ரெண்டு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, நான் உங்கள்கிட்ட ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போகிறேன். லன் தலில்லுமா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அதை நீங்கள் பற்றி பிடிச்சு நடக்கும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள் அப்படின்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, முதல் விஷயம் குர்ஆன், அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஏன்னா அது அல்லாஹ்வினுடைய கயிறு என்று ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆபத்தில் இருக்கிறான், அவனை கயிறு போட்டு தானே தூக்குவாங்க. அது மாதிரி ஆபத்திலே இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை மேலேற்றக்கூடியது இந்த குர்ஆன், அதை நான் உங்களிடத்திலே விட்டு செல்கிறேன். ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய சுன்னத்து. அப்போ என்னுடைய சுன்னத்தையும் என்னுடைய குர்ஆனையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ரமலானினுடைய அதற்கு முன்னால் நாம் செய்கிற விஷயத்தில் சொல்லும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறை தான் நமக்கு முக்கியம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை தானே விட்டுட்டு போயிருக்கிறாங்க. சுன்னத் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை. அப்போ ஹதீஸில் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஜா ரமதான், ரமதான் வந்து விட்டால் இஸ்ஸஅத்த லில்லாஹி, அவங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வார்கள். லாபில் மஅக்கலி, சாப்பிட்றதுக்காகவோ ஏதாவது தண்ணி குடிக்கிறதுக்காகவோ குடிவானங்களை குடிப்பதற்காகவோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை. மாறாக அல்லாஹ்வுக்காக வேண்டி முழுமையாக அவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதே போல வல் ஜூதி, கொடைத்தன்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே கொடைவள்ளல் என்று பெயர் பெற்றவர்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாசி, மக்கள்லேயே ரொம்ப கொடைவள்ளலானவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான அஜ்வதுமா யகூனு ஃபீ ரமதான் ஹீன யல்காஹு ஜிப்ரஈல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரமலான்ல வருவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கறதுக்கு வந்துட்டாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல இன்னும் அதிகமாக கொடை வள்ளலாக மாறிவிடுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அஜ்வத பில் கைரி மினர் ரீஹில் முர்சலா, புயல் காற்று அடிக்குது இல்லையா, அதைவிட வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பணத்தை எல்லாம் வாரி வாரி ஏழைகளுக்கு அளிக்கக்கூடியவர்களாக மாறி விடுவார்கள். அப்ப ரமலான் அப்ப எவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம் என்பதை நமக்கு இந்த ஹதீசுக்கள் எல்லாம் உணர்த்தி காட்டுகிறது. அப்ப இதுக்குமே நம்ம பழகணும். ஏன்னா அல்லாஹ் சொல்லுகிற போது லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிக்கும் இம்மா துஹிப்புன், நீங்கள் நேசிக்கின்ற ஒன்றை, மனிதன் அதிகமாக எதை நேசிக்கிறான்? காசு பணத்தை நேசிக்கிறான். அப்ப நீங்கள் நேசிக்கின்ற ஒன்றை செலவு செய்யாதவரை நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. அப்ப காசு பணத்தை செலவு செய்யாமல் நாம் இருந்திருந்தால் அதை செலவு செய்வதற்கு பழக வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே காலையிலையும் மாலையிலையும் மலக்குமார்கள் வருகிறார்கள். அந்த மலக்குமார்கள் என்ன துவா செய்கிறாங்கன்னு ஹதீஸில் வருதுன்னா, யா அல்லாஹ் உன்னுடைய பாதையிலே செலவழிப்பவர்களுக்கு நீ பரக்கத்து செய், உன்னுடைய பாதையிலே செலவழிக்காம கஞ்சத்தனம் செய்பவர்களுக்கு நீ அழிவை ஏற்படுத்து அப்படின்னு வந்திருக்கு ஹதீஸில். அப்போ தினந்தோறும் மலக்குமார்களுடைய துவா நமக்கு வேணும். நம்முடைய காசு பெருக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஏழைகளுக்கு அள்ளி கொடுப்பதை நீங்கள் உங்களுடைய தன்மைகளாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஆயத்தை சொல்கிற போது வ அம்ம சாயில ஃபலா தன்ஹர், உங்கள்கிட்ட யாராவது யாசகம் கேட்டு வந்தால் அவங்கள விரட்டாதீங்கன்னு சொல்கிறான். அதே மாதிரி வாமல் யதீம ஃபலா தக்ஹர், உங்களிடத்திலே அனாதைகள் வந்தாலும் அவர்களையும் நீங்கள் விரட்டி அடிக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அனாதைகள், அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது அனவ காஃபிலுல் யதீமி ஃபில் ஜன்னதி ஹாக்கதான்றாங்க. நானும் அனாதைகளை, அதாவது அனாதைனா மார்க்கத்தில் சிறு வயதிலேயே தன்னுடைய பாலையாகுவதற்கு முன்பதாகவே தன்னுடைய தந்தை இல்லாதவருக்கு அனாதை என்று பொருள். அப்போ யார் தன்னுடைய தந்தை இல்லாமல் இருக்கிறாங்களோ அவர்களை பாதுகாப்பவர்களும் நானும் சொர்க்கத்திலே இப்படி இருப்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கலிமா விரலையும் நடுவிரலையும் சேர்த்து வைத்து கூறுகிறார்கள். அப்போ இதெல்லாம் நாம் ரமலானுக்கு முன்பதாகவே யாராவது ஏழைகள் இருந்தால் அவர்களுக்காக செலவு செய்ய வேண்டும். நம்முடைய பொருளிலே ஜக்காத்து தரவில்லை என்று சொன்னால் ஜக்காத்து எவ்வளவுன்னு சொல்லி கணக்கு போட்டு கொடுத்தரணும். ஏன்னா நீங்கள் எவ்வளவுதான் வணக்கங்களை நீங்கள் புரிந்திருந்தாலும் உங்களுடைய ஃபரலான வணக்கங்களிலே நீங்கள் குறை வைக்கின்ற போது அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு வணக்கத்தையும் நிராகரித்து விடுவான். ஹதீஸில் வருது, எந்த ஒரு மனிதர் புறக்கணித்து சென்றாரோ ஜக்காத்து கொடுங்கன்னு சொல்லுகிற போது அவருக்கு நாம் சூடு போடுவோம்னு அல்லாஹ் சொல்கிறான். நரகத்தை வச்சு நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு அயன் பாக்ஸ் நீங்கள் அயன் போட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கை பட்டு விட்டால் எவ்வளவு வலிக்கிறது, எவ்வளவு சூடு உங்களுக்கு தெரிகிறது. ஆனால் அதை விட நரக நெருப்பினால் அல்லாஹ் உங்களுக்கு சூடு போடுகிற போது உங்களுக்கு அதிகமான வலியை உங்களுக்கு உணர்த்தும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாருக்கும் உங்களுடைய உலகத்தில் இருக்கிறதே இந்த நெருப்பு ஜுஸ்உம் மின் சபஈன நாரி ஜஹன்னம், நரகத்தினுடைய 70 பங்குல ஒரு பங்கு தான் உங்களுடைய நெருப்பு. எந்த அளவுக்கு ஹதீஸில் வருதுன்னா, அல்லாஹ் 1000 ஆண்டுகள் நரகத்தை சூடுபடுத்தினான், இப்படியே இன்னொரு 1000 ஆண்டுகளுக்கு சூடுபடுத்தினான். எந்த அளவுக்குன்னா 3000 ஆண்டுகள் நரக நெருப்பை அல்லாஹ் சூடுபடுத்தினான். அந்த நரக நெருப்பினுடைய நிறம் கருப்பு நெருப்பாக அது மாறுகிற வரை அல்லாஹ் சூடுபடுத்தி விட்டான்.
எந்த அளவுக்கு ஹதீஸில் வருதுன்னா, நம்ம எப்படி சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி நரகம் நம்மை சாப்பிட ஆசைப்படும். யாரெல்லாம் என்னுடைய வயிறு நிறையில இன்னும் எனக்கு கொடு, இன்னும் எனக்கு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ ஹதீஸில் வரும், அல்லாஹ் தன்னுடைய அருளை அந்த நரகத்திற்கு பொழிவான், அப்போதுதான் அந்த நரகமே அமைதி அடையும்னு வருது. அப்போ ரொம்ப பசியாக இருக்கிறவனுக்கு முன்னாடி ஒரு பிரியாணியை கொண்டு போய் வச்சா நல்லா சாப்பிட்ருவானா இல்லையா? அதுபோலத்தான் நரகம் பாவிகளை சாப்பிடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சொர்க்கத்தை அல்லாஹ் சொல்லும்போது, இந்த ரமதான் வந்து விட்டால் அல்லாஹும் நிறைய ஏற்பாடுகள் நமக்காக செய்கிறான். ஷைத்தான் இருக்கிறானே அவன் என்னை வழி எடுத்துருவானே நீங்கள் நினைக்க தேவையில்லை. அல்லாஹ் ஷைத்தானே ரமதானுக்கு முன்னாடி கட்டி போட்டுறான். ரமதான் வந்து விட்டால் ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது. அதே மாதிரி நரகத்தினுடைய வாயில்கள் அடைக்கப்படுகிறது, சொர்க்கத்தினுடைய வாயில்கள் திறந்து வைக்கப்படுகிறது. இதெல்லாம் எதை குறிக்கிறது? அல்லாஹ் உங்களில் யாராவது சொர்க்கத்துக்குள்ள நுழையணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக நுழைந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஆனால் அடியார்களாகிய நாம் உலகத்தினுடைய மாயையிலே மூழ்கி கிடக்கின்றோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்வாங்க, ஹஸ்ரத் ஜுன்னூனி மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி என்கிற ஒரு இறைநேச செல்வர். அப்போ அவங்களுடைய வரலாறுல வருது, ஒரு மனிதருக்கு என்ன செய்கிறாங்க, செல்வம் கிடைக்குது. அவர் போயிட்டு என்ன செய்கிறாரு, ஒரு 1000 திரகங்களை ஏழைகளுக்கு முன்னாடி செலவு பண்ணிடுறாரு. இன்னொரு நாள் அதே மாதிரி அந்த மனிதர் அந்த பெரியாருடைய மஜ்லிஸ்க்கு வராரு. அப்போ நிறைய பேர் தேவையுடையவங்க அவங்க இருக்கிறாங்க. சரி, அன்னைக்கு அந்த மனிதர்கிட்ட காசு இல்லை. உடனே அந்த மனிதர் நினைக்கிறாரு, சரி என்கிட்ட நிறைய காசு இருந்தால் இந்நேரம் இவங்களுக்கு நான் அள்ளி கொடுத்துருக்கலாமே, என்கிட்ட இந்த நேரத்தில் காசு இல்லாமல் போயிருச்சே அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே நினைக்கின்றார். இதை அறிந்து கொண்ட ஜுன்னூனி மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த மனிதரை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு சொன்னாங்க, ஒரு பொருளை கொடுத்து அதை ஏதோ ஒரு தண்ணீரோடு கலந்து அதை கொண்டு வான்னு சொன்னாங்க. அந்த பொருளை கொண்டு போன அவர் அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி செய்து இவங்களுடைய கையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தவுடன் இந்த இறைநேசருடைய கையிலே வந்ததற்கு பிறகு அந்த பொருள் மிகப்பெரிய ஒரு விலை உயர்ந்த கல்லாக அது உருவெடுக்கிறது. அப்போ உடனே அந்த மனிதருடைய கையில் கொடுத்து, எப்பா இதை கொண்டு போய் மார்க்கெட்டில் என்ன விலை போகுதுன்னு கேட்டுவான்னாங்க. இவர் போய் கேட்குறாரு. சொல்லப்படுகிறது அதனுடைய விலை அல்ஃபு தீனார், 1000 தீனார்கள் விலை போகிறது அப்படின்னாங்க. உடனே அதை கொண்டு வர சொன்னாங்க. கொண்டு வந்த உடனே இதை போய் உடச்சி கடலில் போய் கலந்துருந்தாங்க, தண்ணியில் கலந்து விட்டுருந்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஏழைகளாக நாங்கள் இருக்கிறோமே அல்லாஹுடைய நல்லடியார்களாக, எங்களுக்கு ஏழ்மையை நாங்கள் விரும்பித்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஏழ்மை என்பது எங்களுக்கு கஷ்டம்தான் தரும், ஆனாலும் அல்லாஹ் தான் எங்களுக்கு வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் இந்த ஏழ்மையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். காசு பணம் பெருசு கிடையாது எங்களுக்கு. காசு அல்லாஹ் நாடினால் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்துருவான்ற நம்பிக்கை எங்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வின் மீது கொண்டுள்ள அந்த ஒரு முஹப்பத்தின் காரணத்தினால் நாங்கள் காசை விரும்புவது கிடையாதுன்னாங்க. எனவே வல்ல ரஹ்மான் நாமும் ரமலானுக்கு முன்னால் காசுகளையும் உலகத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திற்கு வரக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.